கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்துமாவுக்கு இன்பமாய் இருக்கும். நீதிமொழி ரெண்டு பத்துலேருந்து நாம் படித்து அறிந்து கொள்கிறோம். அந்த நீதிமொழியில் நிறைய வசனங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஞானத்தை குறித்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதிலிருந்து ஞானத்தை நாம் நிறைய கற்றுக்கொள்ளணும். எப்படி இருக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், யாரிடம் உட்கார்ந்து இருக்க வேண்டும், எங்கெங்கெல்லாம் எந்தெந்த வார்த்தைகளை உபயோ உபயோகிக்க வேண்டும் என்று நமக்கு ஒரு ஞானம் வரும்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அறிவு உன் ஆத்துமாவுக்கு இன்பமாக இருக்கும். இதையெல்லாம் கற்றுக்கொள்ளும் போது நமக்கு தன்னாலேவே ஒரு அறிவு வந்துவிடும். ஆகா, நம்முடைய தன்மை வேற, நம்முடைய வாழ்க்கை தன்மை ரொம்ப உயர்ந்தமான தன்மையாக இருக்குது. நான் ஏன் இந்த இடத்துல நிற்கணும், நான் ஏன் இந்த நபர் கூட அதிகமாக டைம் வேஸ்ட் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணணும், நான் ஏன் இதற்கு டைமை வே வேஸ்ட்டாக செலவழிக்கிறேன், என்னுடைய லைஃபுக்கு இன்னும் அதிகமான ஒரு லைஃப் இருக்குது, அதை நான் கற்றுக்கொள்கிற அந்த மனப்பான்மை எனக்குள்ளே நான் கொண்டு வர வேண்டும் என்று அந்த ஞானம் வந்துவிடும். ஞானம் வந்து மற்றவர்களால் நீங்கள் பார்க்கும்போது அவர்கள் எப்படி இருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை பாருங்கள், உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்காங்க, அவங்களுடைய எல்லா காரியங்களும் எல்லாம் இருக்குது, அதை நான் எப்படி அடைய வேண்டும் என்று ஒரு ஞானம் உங்களுக்கு வரும்போது நீங்கள் எப்படி பேசணும், எப்படி எந்த இடத்துல இருக்கணும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு அறிவு வரும். அந்த அறிவு மூலமாக உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாகும். பிரகாசமாகும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி பாருங்கள், உன் ஆத்துமாவுக்கு இன்பமாக இருக்கும். இதெல்லாம் நீ கற்றுக்கொள்ளும் போது உன்னுடைய ஆத்துமா இன்பமாக இருக்கும். இன்பமாக இருக்கும்போது நீங்கள் கவலையே பட வேண்டிங்க. ஆகா, என்னுடைய வாழ்க்கையில் நான் ஞானத்தை பற்றுக்கொள்ள வேண்டேன், அந்த ஞானமானது என்னை தழுவி எனக்கு அறிவை கொடுத்து என்னுடைய வாழ்க்கை உயர்ந்த ஸ்தலத்திலே கொண்டு போன தேவாதி தேவனுக்கு கொடான கோடி ஸ்தோத்திரம் என்று நீங்கள் தேவனுக்கு நன்றி சொல்வீர்கள். அப்படிப்பட்ட தேவன் தான் உங்களுக்கு இன்பத்தை கொடுக்கிறவர், உங்களோடு கூட இருக்கிறார். அது தேவனுடைய வார்த்தையிலிருந்து வருகிறது. அந்த வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். இன்பமான தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியாங்க, தொடர்ந்து இதை கேளுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணினதுக்காக உங்களுக்கு கொடான கோடி நன்றி. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானிக்கிறது. அவர் எப்படி நமக்கு நன்மை கொடுக்கிறார், எப்படி அவருடைய வார்த்தை மூலம் நம்முடைய வாழ்க்கை எப்படி பிரகாசமாகிறது என்று தான் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று அவர் கொடுக்கிறது உன் ஆத்துமா இன்பமாக இருக்கும். எப்படி ஞானத்தை நீ கற்றுக்கொள்ளும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையிலே இன்பமாக இருக்கும். இன்பம் தருகிற தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.